கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேதவசனம் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஆமென். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஆமென். எபேசியர் மூன்று பன்னிரெண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.